ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்ப நல்லா கூலிங்காக வைக்கிறதுக்கும் ஒரு அருமையான ஈஸியான வீட்டிலே செய்யக்கூடிய பானம் தான் ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம டெய்லி கடையிலே பழம் வாங்கி ஜூஸ் போட்டு குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சியே நம்ம உடம்ப எப்படி கூலிங் பண்ணிக்கிறோம்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் சவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு இதெல்லாம் நல்லா அலசிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 2 மணி நேரம் கழித்து தண்ணி ஊற்றி நல்லா நான் வேக வச்சுருக்கேன். இதை பாருங்க, நல்லா வேகணும். நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சதுனால சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. இதுக்கு மாதிரி பதத்துக்கு வந்துடும். நல்லா ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுருவோம். இறக்கி அதை ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாதி தேங்காய் எடுத்து திருவி அதில் மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அரைச்சி அதை நல்லா பால் எடுத்துக்கிடலாம். மொதல் பால் ரெண்டாம் பால்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி 2 பால் எடுத்து ஒரே இதாக நம்ம கலந்து வச்சுக்கிடலாம். தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம். அதுக்கு தேவையான அளவு நான் சீனி போட்டிருக்கேன். நீங்கள் சீனி போனால் சீனி போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட போட்டுக்கிடலாம். ஆற வச்ச ஜவ்வரிசி நல்லா குளிர்ந்துருச்சு. நம்ம என்ன செய்யலாம்னா, அதை நம்ம ஒரு கிளாஸில் ஒரு கரண்டி ஜவ்வரிசி அள்ளி போட்டு இந்த தேங்காய் பாலை அதில் ஊற்றலாம். நம்ம செஞ்ச பானை ரெடி ஆகிட்டு, இது வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் தேங்காவும் ஜவ்வரிசியும் எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். இதை மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பானம் ரெடி ஆகிட்டு இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. இதை நம்ம வாரத்துக்கு 3 நாள் தாராளமாக எடுக்கலாம். இது வந்து வயிற்று புண்ணுக்கெலாம் நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. இது கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.